அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களை அனுபவித்தது போதும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் கும்பராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்க போகிறது. நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அபரிவிதமான மாற்றத்தை கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சந்திர பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக வெளியில் சொல்ல முடியாத அவமானங்கள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்திற்கும் நல்ல தீர்வும் நல்ல மாற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகளின் அமைப்பு உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் சந்திரன் இந்த வேளையில் வளர்பிறை சந்திரனாக ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதால் அஷ்டமத்தில் இருக்கும்போது பெரிய அளவில் சிரமம் இல்லை என்றாலும் அஷ்டமத்தில் இருக்கும்போது மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்களில் சந்திரன் இந்த வாரத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பற்பல வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சனி திருக்கணிதத்தின்படி ஜென்மத்தை விட்டு விலகிவிட்டார். ஆனால் வாக்கியத்தின்படி ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்றும் அவருடன் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு இணைந்து வலம் வருகிறாருங்க. ராகு வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த சூழலில் நிறைவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஏனென்றால் அஷ்டமத்தை விட்டு முற்றிலுமாக மோட்சக்காரகரான கேது விலகிறார். ஏழரை சனியில் ஜென்ம சனியின் ஆதிக்கம் பாதிக்கும் மேல் வாக்கியத்தின்படியும் வீழ்ந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனி மற்றும் ராகு கேதுவால் சிறப்பான மாற்றம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக உங்களது சிறு முயற்சி கூட புதிய வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு என சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய அளவில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் நினைத்த சௌகரியமான சூழல் நிச்சயமாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதே சமயம் அலைச்சல், சிரமம் போன்றவை குறையக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான ஒத்துழைப்புகள் சாதகமாக அமையக்கூடிய வகையில் சக பணியாளர்கள், மேலதிகாரிகள், உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் நிர்வாகத்தினர் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சற்று கனகச்சிதமாக இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு அமைகிறது. மதிப்பும் மரியாதையும் அதிகரிப்பதோடு எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் திருப்திகரமாகவும் நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாக கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நீங்கள் நினைக்கிறபடியே கைகூடும். மத்திய மற்றும் மாநில அரசின் வரி சலுகை மற்றும் மானியம் உட்பட பல்வேறு வகையான சலுகைகள் இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியாக வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களை தவிர்ப்பதோடு புதிய தொழில் துவங்குதல், புதிய கிளை திறத்தல், பல்வேறு வகையில தொழில் ரீதியான அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகருதல் போன்ற அனைத்து மாறுதலையும் வலுவாக சந்திப்பதற்கான நல்ல பல சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் நிச்சயமாக நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் முன்னேற்ற பாதையில் பயணிப்பதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் மற்றவர்களிடம் வேலை பார்த்த நிலை மாறி மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய வளர்ச்சி நிறைவாக அமையும். இந்த தருணத்தில் தைரியமாக முடிவெடுத்து சரியான முதலீடு மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான சிறந்த ஒரு தருணமாக இந்த வேலை அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயம் நிறைவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள். அதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவும் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தை வலுப்படுத்துகிறார். ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்துவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை விலகும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். பரிபூரண உடல்நலமும் நீண்ட ஆயுளும் பெறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம், காதல் திருமணம் போன்றவ திருமண வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக நீங்கள் விரும்பியபடியே சாதகமாக கைகூடும். கும்பராசிக்காரர்களுக்கு புத்திர பாக்கியமும் நீங்கள் நினைத்தபடியே புத்திரகாரகராக இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தில் இருப்பதால் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் சிறப்பான மாறுதல் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களை தேடி வரும். ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பது மற்றொரு வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த சூழலில் நிறைவாக சந்திக்க முடியும். மேலும் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் மிக வலுவாக சப்தமத்தில் நுழைந்து ஜென்மத்தை பார்க்கிறார். செவ்வாய் ஜென்ம ராசியை பார்ப்பது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் ராகு மற்றும் சனி பார்க்கும்போது கேதுவுடன் இணைந்து அவர்களை பார்க்கிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது செவ்வாயின் அமைப்பால் செவ்வாய் நீச்ச நிவர்த்தி பெற்று சப்தமஸ்தானத்தில் அமருவதால் விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களை தேடி வரும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் விளையாட்டுத்துறை, விவசாயத்துறை போன்றவற்றில் சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கிறார். வீண் அலைச்சல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் குறையும். கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை விலகும். சக விளையாட்டு வீரர்களிடம் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி சாதனை புரியக்கூடிய அளவிற்கு சிறப்பாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது. சந்திரனும் சாதகமாக வலம் வரும்போது இந்த தருணத்தில் முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகநிலைகள் மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய இடங்களில் வலம் வருகின்றன. அதிலும் வித்யாகாரகரான புதன் குருவுடன் இணைந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலு சேர்ப்பதால் இந்த தருணத்தில் பல வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடுகிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு சிறப்பான மாற்றத்தையும் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. மிக வலுவாக சுகஸ்தானமாகிய நான்கில் இறுதி தருவாயில் வலம் வருகிறார் சூரியன். எனவே அலைச்சல் சிரமம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளில் இருக்கக்கூடிய அலைச்சல்கள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். ஆனால் உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் சூரியன் சுகஸ்தானத்தில் இருப்பதால் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. தைரியஸ்தானத்தை வலு சேர்க்கிறாருங்க சுக்கிரன். உச்ச நிவர்த்தி பெற்று தைரியஸ்தானத்தில் பல மடங்கு பலத்துடன் அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாக வெற்றி கிட்டும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். கலைத்துறை, அரசியல் துறை என இரண்டு துறையிலுமே சிரமம், தொல்லை, அலைச்சல், மறைமுகமாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் போன்றவை கட்டுக்குள் வரும். புதிய வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாகவும் அமைவதற்கான சூழல் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு நிறைவாகவே கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் நவ கிரக நிலைகளின் அமைப்பில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக இருக்கும் போது சாதகமற்ற சூழலை ராசியின் அதிபதியான சனி, ராகு போன்ற கிரகநிலைகள் உருவாக்குகின்றன. எனவே இந்த வேளையில் நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் வெளியில் சொல்ல முடியாத அவமானங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயம் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்கள்.